हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इंकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इंकलाब हैं। हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं। घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इंकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इंकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबकाती तकसीम को भी ढाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं। मेहनत का शौक राज को बनाने वाले हैं, हम इंकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम किसी की जागीर नहीं, इंकलाब हैं।
ஓம் சாந்தி. 108 நாள் அவ்யக்த பட்டியில இன்று 80வது நாள் நாம் பார்ப்போம். முரளியின் தேதி 30/4/1982. நாம் முன்னாலேயும் பின்னாலேயும் பார்க்குறோம், இல்லாததுக்காக ஏங்குறோம். கொஞ்சம் சக்திசாலியுடன் நம்முடைய நேர்மையான சிரிப்பு உள்ளது. நமது இனிமையான பாடல்கள் சோகமான சிந்தனையை சொல்கின்றன. கவிஞரனுடைய ஆசைப்படி அசைக்க முடியாத தன்மையை வெளிப்படுத்துகின்றது. அதற்கு முன்பும் பின்பும் நாம் பார்ப்போம். எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க விரும்புகின்றோம். நாம் கடந்த காலத்தை பார்க்க விரும்புகின்றோம். நிகழ்காலம் நழுவுகிறது. இல்லாத ஒன்றை நாம் விரும்புகிறோம். நாம் முன்னும் பின்னும் பார்க்கின்றோம். இல்லாததுக்காக ஏன் ஏங்குகின்றோம்? கொஞ்சம் சக்தியுடன் நாம் யோசனை பண்ண வேண்டியதாக இருக்கு. மகிழ்ச்சியின் பிறகு மிகப்பெரிய தருணத்தில் கூட துக்கம் மறைக்கப்பட்டுள்ளது. சிறிது வேதனையுடன் நமது நேர்மையான சிரிப்பு நிரம்பியுள்ளது. இந்த ஏக்கம் ஆத்மாவின் நிறைவேறாத ஆசைதான். அதை அமைதியாக உருவாக்குகின்றது, அமைதியாக மாற்றுகின்றது, எல்லா நேரத்திலும் குதிக்கின்றது. ஆசை, ஆசை மற்றும் ஆசை, ஈகோவின் விருப்பமான விளையாட்டு விரிவாக்கம். ஈகோ ஒரு அரசியல்வாதி போன்றது. அவர் பெரிய நாற்காலிகளை விரும்புகின்றார். அது விரிவாக்கங்களாக இருக்கின்றன. இணைப்புகள், கவன சிதறல்கள், கவனத்தினுடைய சிதறல்கள், தேவையற்ற ஒட்டுதல்கள், தேவையற்ற ஆசைகள், யோசனைகள் கூட விரும்புகிறது. எப்படிதான் ஆத்மா ஒவ்வொன்றிலும் சிக்கிக் கொள்கின்றது. எனவே முரளி ஒரு ஒருங்கிணைப்பு. பாபா நமக்கு முரளியில சொல்லியிருக்காரு. இதை நாம் மையப்படுத்தி கூறிக்கொண்டிருக்கின்றோம். பரவலாக தான் அனைத்து துக்கங்களுக்கும் விரிவுகளுக்கும் இணைப்புகளுக்கும் உடைமைகளுக்கும் பிணைப்புகளுக்கும் காரணமாக இருக்கின்றது. மனிதன் காற்றில் அரண்மனைகளை கட்ட விரும்புகின்றான். பின்னர் வாடகை பற்றி கவலைப்படுகின்றான். எனவே பாபா கீழே இறங்குங்கள் என்றார். நீங்கள் ஒரு கயிற்றை பிடித்து கொண்டு இறுக்கமாக பிடித்து கொண்டு இருக்கின்றீர்கள். கயிறு நெருப்பில் இருப்பதை நீங்கள் அறிந்திருந்தாலும் அந்த உறவு இனி எனக்கு உதவாது என்பது உங்களுக்கு தெரியும். இருப்பினும் நீங்கள் ஒட்டிக்கொள்கின்றன. தேவையற்ற ஒட்டுதல்கள் மற்றும் இணைப்புகள் மற்றும் உறவுகள் மற்றும் உடைமைகள், கவன சிதறல்கள் அவை அனைத்தையுமே கைவிடுகின்றன.
சீடர் மாஸ்டர் கேட்கிறாரு, மாஸ்டர் நான் ஒரு மிஞ்சல் அனுப்ப முடியுமா? நான் அஞ்சல் பயன்படுத்தலாமா? மாஸ்டர் சொல்றாரு, உங்களால முடியும், அது இணைப்பு இல்லாமல் இருக்கும் வரை. எனவே முரளிக்கு அதுல பல அதிர்வுகள் இருக்கு. பாபா சொல்றாரு, அவர் உங்களை இந்த உடலுக்கு அப்பாற்பட்டு, இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டு அழைத்து செல்ல வந்துள்ளார். எனவே நீங்க தயாரா? நீங்கள் வெவ்வேறு வீடுகளில் சிக்கிக் கொள்கிறீர்களா? முதலில் லௌகிக்கமான குடும்பம், இரண்டாவது உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூன்றாவது சேவை. முந்தைய முரளியில இந்த மூன்று குடும்பங்களும் விவாதிக்கப்பட்டுள்ளன. நான்காவது மற்றும் ஐந்தாவது இடங்களை பிடித்துள்ளார். அவை பலவீனமான எண்ணங்கள் மற்றும் பலவீனமான சம்ஸ்காரங்கள். எனவே இந்த ஐந்து குடும்பங்கள் பிரவருத்தி, அதுல நீங்க எதுல சிக்கினாலும் திரும்பவும் பயணம் கடினமானதாக இருக்கும். இது திரும்பவும் பயணத்திற்கான நேரமாகும். ஒருங்கிணைக்கும் நேரம் வந்துவிட்டது. இது ஒன்றிணைக்க வேண்டிய நேரம், பேக்கப் செய்ய வேண்டிய நேரம் இது. இது தயாராக இருக்க வேண்டிய நேரம். மற்றும் ஒட்டுதல்கள், இணைப்புகள், தேவையற்ற கவன சிதறல்கள், சேவையின் தேவையற்ற விரிவாக்கம் மற்றும் யோசனைகளில் தொலைந்து போக வேண்டாம். நீங்கள் நல்ல சேவை செய்கிறீர்கள் என்று பாபா கூறுகிறார். நீங்கள் எந்த வகையான ஆத்மாவை கொண்டு வருகிறீர்கள்? இருப்பினும் இந்த சேவை உள்ளே சாதாரணமாக வெறுமையை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடாது. எந்த விதமான நஷ்டம் மட்டும் இருக்கக்கூடாது. சேவை மனதார நாம் செய்ய வேண்டும். சேவை நமக்குள் வெற்றிடத்தை கொண்டு வருவதாக கிடையாது. உள் தனிமையை நீங்கள் நிரப்புவதற்காக ஒரு வெளிப்பாடு மட்டும்தான். தனியா இருக்கிறதுக்கு பதிலாக சேவை செய்வது மனதினுடைய திருப்திக்காக மட்டும்தான். அப்படியானால் அதை நிறுத்தியது நல்லது. ஏனென்றால் உங்களுடைய உள் மனம் வெற்றிடத்தை நிரப்ப போவது கிடையாது. திருப்தியை தவிர வேறு எதுவும் ஆத்மாவை நிரப்பாது. நீங்கள் விஷயங்களை எவ்வளவு விரிவுபடுத்தினாலும் அவை மேலும் வெறுமையை, வெற்றிடத்தன்மையை, முழுமையற்ற உணர்வை உருவாக்கும். ஆத்மாவை எல்லையற்றதாக எதனாலும் நிரப்ப முடியாதது. எல்லையற்றது மட்டுமே எல்லையற்றது ஆத்மாவின் இடத்தை ஒவ்வொரு மூலை முடுக்கையும் நிரப்ப முடியும். எனவே இந்த ஐந்து வகையான குடும்பங்கள் நீங்கள் லௌகிக்கத்துல உடல்ல சிக்கி இருக்கீங்களா பாருங்க. இல்லது சேவை மாயாவினுடைய நுழைவாயிலாக மாறிவிட்டது, அல்லது சேவா தானாகவே கவன சிதறல்களுக்கு ஒரு காரணமாக மாறிவிட்டது. சிதறிய மனதிற்கு ஒரு காரணமாக மாறியுள்ளது. கவனம் செலுத்தும் மனதால் மட்டுமே பாபாவை நினைவு செய்ய முடியும். சிறிய மனதினால் கவனம் செலுத்துவது மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. சிதறிய மனதால் கவனம் செலுத்துவது மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. பாபா நமக்கு 5 உதாரணங்களை சொல்லியிருக்காரு. முதல்ல நீங்க உங்களுடைய இடத்தை மாத்தும் போது நீங்க என்ன செய்யறீங்க? நீங்க உங்களுடைய பொருட்களை பேக் பண்றீங்க. ஏன்னா நீங்க போகணும், நீங்க பயணிக்கணும். உங்கள் அன்பான வீட்டுக்கு திரும்பும் பயணத்திற்கு நீங்கள் தயாரா? அடுத்தது மரம் மற்றும் விதையினுடைய உதாரணம். மரம் ஒரு விதையாக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். மீண்டும் விதையிலிருந்து மரம் வரும். விரிவாக்கம் மரம். கவன சிதறல்களின் மரம் ஒட்டுதல் இப்போது ஒரு விதையாக இருக்கும். மூன்றாவது தப்பிக்கும் திட்டம். ஒரு போர் நடக்கும் போதெல்லாம் ஜனாதிபதி அல்லது ராஜா அவர்கள் எப்போதும் விஷயங்களை தயாராக வைத்திருக்கிறார்கள். இதனால் அவர்கள் தப்பிக்க முடியும். இல்லையெனில் அவர்கள் சிறைசாலை பறவையாக மாறுவார்கள். எனவே உங்களிடம் அத்தகைய தப்பிக்கும் திட்டம் ஏதேனும் உள்ளதா? இது மூன்றாவது உதாரணம். நான்காவது உதாரணம் நாடகம். நாடகத்தில் நீங்கள் சொல்கிறீர்கள், இப்போது செல்ல வேண்டிய நேரம் இது. நாடகம் முடிவுக்கு வருகிறது. நீங்கள் செல்ல தயாரா? அல்லது நீங்கள் தொடர்ந்து கூறுவீர்கள், என் மாணவர்கள், என் மையம், என் வேலை, என் சென்டர், என்னுடைய உறவினர்கள். இந்த என்னுடைய உணர்வு ஒரு பெரிய பொறியாக மாறிவிடும். ஐந்தாவது மரணம். இந்த உலகத்திற்கு மரணத்திற்கு முன்கூட்டியே தயாராக இருக்கக்கூடிய நபர்கள் உள்ளனர். மரணம் வருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நபர்கள் உள்ளனர். எனவே நீங்கள் தயாரா? இந்த 5 எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. முதலில் நீங்கள் பேக்கப் செய்யணும். ரெண்டாவது, நீங்க விரும்பும் போதெல்லாம் ஒரு மரம் ஒரு விதையாக மாறணும். மூன்றாவது, தப்பிக்கக்கூடிய திட்டம். அந்த ஜனாதிபதிகள் அல்லது மன்னர்களை தப்பிக்கும் திட்டங்களை வைத்திருப்பது போலதான். பின்னர் நாடகம் திரை விழுகிறது. இது முடிவடையும் நேரம், விரிவாக்குவதற்கான நேரம் அல்ல. ஒரு புள்ளியாக மாற வேண்டிய நேரம் இது. இந்த விரிவாக்கம் எனக்கு என்ன கொடுத்தது என்பதை தியானத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கு. சிதறிய மனதையும் கவனத்தினுடைய சிதறல்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஆற்றலினுடைய சிதறலாகும், வணிகத்தினுடைய சிதறல் மட்டுமல்ல. சிதறிய மனம், கவனம் செலுத்த முடியாத மனம் பலவீனமானது. சூரியனுடைய கதிர்கள் கவனம் செலுத்தும் பொழுது ஒரு காகிதத்தை எரிக்க முடியும். அதே போலவே நம்முடைய கவனம் செலுத்தும் போது மனம் சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றது. இல்லையெனில் ஒரு காகிதத்தை வாழ்நாள் முழுவதும் சூரிய ஒளியில் வைத்திருக்கின்றீர்கள், அது ஒருபோதும் எரியாது. ஐந்தாவது மரணம். எனவே இவை 5 எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. இந்த நாடகத்தில் நாயகன் நீங்கள்தான். பாபா இங்கு மேலும் 5 நடைமுறைகளை வழங்கியுள்ளார். அல்லது அவை கேள்விகள். உங்கள் சரங்களை பற்றி என்ன? சரங்களை வெட்டுங்கள், தாமரை போல இருங்கள். இறுதி பயணத்திற்கு நீங்கள் தயாரா? சமநிலையை கடைபிடித்து உங்கள் பிரிவினையை நீங்கள் மீண்டும் சரிபார்க்கவும். அன்பாக இருப்பது நல்லது, ஆனால் நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலிருந்து உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள முடியும். இல்லையெனில் உங்கள் சேவையை ஒரு தடையாக மாறிவிடும். இது சுதந்திர பயணம். இதுவே விடுதலையின் பயணமாகும். இது தனியாக போகும் பயணம், தனியாக பறக்கும் பயணம். இது பிரிவினையின் பயணம், இது விட்டு கொடுக்கும் பயணம். எனவே இவை 5 கேள்விகள் அல்லது 5 நடைமுறைகள். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். தாமரை போல் இருப்பது திரும்பவும் பயணத்திற்கு தயாராவது. உங்கள் அனைத்து கர்ம கணக்குகளும் தீர்க்கப்பட வேண்டும். பறக்கும் மேடையின் இருக்கையில் அமருங்கள். ஹந்த் வாக் ஸ்திதி, கர்மாதீத் ஸ்திதி, கர்ம பந்தன் முக்த ஸ்திதி, கர்மாவிலிருந்து விடுபட்ட நிலை, பயிற்சி பிரிவினை, இதிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடியவர்களாக மாறணும். உணர்ச்சி ரீதியாக விலகலாக இருக்கும், உடல் ரீதியாக விலகி இருக்கணும், மன ரீதியாக விலகி இருக்கணும், சமூக ரீதியாக விலகி இருக்கணும், நிதியிலிருந்து விலகி இருக்கணும். இல்லைன்னா பண வணிகம் உங்களை ஆத்ம வணிகத்திலிருந்து விலக்கிவிடும். புதிய ஆத்மாக்களை பற்றி மிகவும் முக்கியமான விஷயம் என பாபா சொல்லியிருக்காரு. பாபா பாராட்டுறாரு, பாராட்டினாரு, பாராட்டினாரு, அங்கீகரித்தார். சேவை நீங்கள் செய்யும் விரிவாக்கமாக உள்ளது. அது நல்லது. இன்னைக்கு சென்டர்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. குடும்பங்கள் எல்லாமே மலர்ந்துட்டு இருக்கு. ஆனா நினைவுல வச்சுக்கணும், வரக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த ஆத்மாவை பாருங்க, ஒரு ஆன்மீக ரோஜா, அவர் அனுபவத்தினுடைய உருவமாக இருக்காரு. நாம் இங்கு அளவுக்காக மட்டும் கிடையாது, தரத்திற்காக, காற்றின் தரத்திற்காக இருக்கோம். இரண்டாவதாக தடைகளை அழிக்கும் நபராக இருக்கணும். அதாவது மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருக்கணும். வரவிருக்கக்கூடிய புதிய ஆத்மாக்கள் பார்வையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்க மட்டுமே இங்கு வரல. அவங்க சித்தி ஸ்வரூபமாக, வெற்றியினுடைய ஸ்வரூபமாக மாறணும். அவங்க மகா வீரர்களாக, போர் வீரர்களாக இருக்கணும். அனைத்து உரிமைகளுக்கும் அதிகாரங்களுக்கும் உரிமையானவர்களாக மாறணும். சுய இறையாண்மைக்கு வழிவகுக்கக்கூடியது. நீங்கள் இதை செய்யாவிட்டால் அந்த ஆத்மாவை அனைத்து உரிமைகளிலிருந்து பறிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் நினைவுக்கு கொண்டு வந்தால், இது என்னுடைய பூச்செண்டு, நான் பாடத்திட்டத்தை செய்துள்ளேன், நான் சொற்பொழிவு கொடுத்துள்ளேன். நீங்கள் அந்த ஆத்மாவை அனைத்து உரிமைகளிலிருந்து பறிக்கின்றீர்கள், பூச்செண்டை மென்மையாக்குகிறீர்கள். அந்த ஆத்மா ஒரு நாள் அழும். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஹிந்தியினுடைய வார்த்தை விலாப் என்பது. விலாப் என்றால் வேதனையினுடைய குரல். இது கோபத்தில் மூழ்கிய மனதினுடைய அழுகையாகும். இது ஆத்மாவினுடைய இதய துடிப்பினுடைய அழுகையாகும். அவங்க புகார் செய்வாங்க, நீங்க ஏன் எனக்கு அனைத்து உரிமைகளையும் என்னுடைய உரிமைகளை பறிச்சீங்க? எனவே நீங்க சேவை செய்யும் போது மனதினுடைய உணர்வை கைவிடுங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் அவங்க சக்திசாலியானவர்களாக, சக்தி நிறைந்தவர்களாக மாறணும். அவங்க சக்தி வாய்ந்தவர்களாக மாறணும்னா அவங்களுடைய அனுபவம் மனத்தின் மூலமாக அனுபவத்தினுடைய உருவமாக அனைத்து சக்திகளின் அனுபவத்தில் நிறைந்தவர்களாக, அனைத்து நல்லொழுக்கம் நிறைந்தவர்களாக மாறணும். வெறுமனே நாம விஸ்தாரத்தை விரிவுபடுத்திட்டேன் இந்த வருஷத்துல இதை செய்ய வேண்டாம். இந்த மாதிரி பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. 1983ஆம் வருஷத்தினுடைய முரளி ஏப்ரல் 30ஆம் தேதி மாசத்தினுடைய கடைசி முரளி. எனவே என்ன செய்யணும்? முரளியில முதல் வேலை பாபா நமக்கு என்ன சொல்லியிருக்காரு? பிரிவினுடைய பயிற்சி தான். அதாவது விலகி இருக்கக்கூடிய டிட்டாச்சா இருக்கக்கூடிய பிராக்டிஸ் நம்ம செய்யணும். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிணைப்பை பற்றி சிந்தனை செய்யணும். இது இணைப்புகளின் உலகமாக இருக்கு. புத்தர் அவர் வந்தா ஒரு டிஜிட்டல் டிடாக்ஸ் செய்ய வேண்டியதா இருக்கும். நாங்க போதைக்கு அடிமையானவர்கள் கிடையாது. நாங்கள் சமூக ஊடகங்கள்ல ஒட்டப்படுறோம். இது தற்போது சக்தி வாய்ந்த இணைப்புகளில் ஒன்றாயிருக்கு. எனவே ஒரு பிரிவினை பயிற்சி இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இருக்கும் ஒரு ஆழமான பிணைப்பை பற்றி யோசிச்சு பாருங்க. அதுல வேலை செய்யுங்க. நீங்க எப்படி வேலை செய்யறீங்க? முதல்ல அதை பற்றி சிந்தனை செஞ்சுங்க. அதனுடைய அடையாளத்தை பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், செகண்ட் ஸ்டெப், அதனுடைய தாக்கம், அது உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கின்றது என்பதை பற்றி சிந்திக்க முயற்சி செய்யணும். மூன்றாவது சில நடைமுறைகள், சில உறுதிப்படுத்தல். அடுத்தது சில நடைமுறைகள், உதவி குறிப்புகள், பயன்பாடுகளை உருவாக்கணும். நாலாவது சில நாட்களுக்கு பிறகு நீங்க மீண்டும் சிந்திக்கிறீங்க. இந்த சமூக ஊடக ஸ்க்ரோலிங்ல 4 மணி நேரம், 3 மணி நேரம் செலவழிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. எனவே முதல்ல நமக்கு ஹோம்ஒர்க் என்ன, ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்ன, இதை நீங்க ஒரு அழகான ஒரு வரைபடத்தை தயார் பண்ணுங்க. ஞாரா பியாராவா இருக்கணும். அன்பாக மற்றும் விடுபட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். பிரிந்த மற்றும் அன்பான ஒருவரை பற்றி நினைக்கும் போது உங்கள் நினைவுக்கு என்ன படம் வருது? எனவே இது ஒரு நபர், அது ஒரு பொருள், அது ஏதாவது சில காட்சிப்படுத்தக்கூடிய விஷயங்களை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கணும். அந்த படங்களை நீங்க தயார் பண்ணணும். எனவே ஸ்கெட்ச், டிரா கடைசியினுடைய விஷயமாக இருக்கு. ஸ்வீட் ஹோம், ஒரு குறுகிய கவிதையை எழுதுங்க. மிகவும் குறுகியதாக சின்னதாக இருக்கணும். ஒவ்வொரு வரியும் 2 அல்லது 3 வார்த்தைக்கு மிகாமல் இருக்கணும். இனிய வீட்டில் இருக்கணும். எனவே ஷெல்லி என என்ன சொல்றாங்கன்றது மிகவும் பொருத்தமானது. நாம் முன்னாலேயும் பின்னாலேயும் பார்க்குறோம், இல்லாததுக்காக ஏங்குறோம். இந்த வெறித்தனமான ஏக்கம் எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்க, நிறுத்துங்க. கொஞ்சம் வேதனையுடன் நமது நேர்மையான சிரிப்பு நிரம்பி இருக்கு. நம்முடைய இனிமையான பாடல்கள் சோகமான சிந்தனையை சொல்கின்றன. எனவே பிராமணனாக மாறினாலும் எல்லாமே இருந்த போதும் ஏன் இந்த அதிருப்தி ஏற்படுது? ஏன் இந்த துக்கம்? ஏன் இந்த சோகம்? ஏன் பேரானந்தம் எங்க போய் மறைஞ்சிருச்சு? ஆனந்தம் ஆனந்தம் ஸ்ப்ரைட் அல்லது பறவை. உங்கள் இனிமையான எண்ணங்கள் என்ன என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அன்பின் புகழை அல்லது மதுவின் புகழை நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அது இவ்வளவு தெய்வீகமான பேரானந்தத்தின் வெள்ளத்தை வெளிப்படுத்தியது. தெய்வம் எங்கே? எனவே பிரிவினையை பயிற்சி செய்யுங்கள். எங்கே விரிவாக்கத்தில் பெறுவதில் கவனம் செலுத்துங்கள். விரிவாக்கத்திலிருந்து விஸ்தாரத்திலிருந்து புள்ளிக்கு வாங்க, புள்ளியிலிருந்து விஸ்தாரத்துக்கு போங்க, விஸ்தாரத்திலிருந்து சாராம்சத்துக்கு வாங்க, சாராம்சத்திலிருந்து மரத்திலிருந்து விதைக்கு போகுது. தாமரை போல, அந்த நாடகத்தை போல, தப்பிக்கும் திட்டம் போல நீங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் இங்கு தங்குவதற்காக வரவில்லை. நீங்கள் பேக் செய்ய வேண்டும். அழைப்பு வந்துவிட்டது. நீங்கள் அதை ஒரு நொடியில் செய்ய வேண்டும். எழுதப்பட்ட பயணத்தின் விரிவுரைகள் ஏற்கனவே இங்கு பாபா முரளியில் நமக்கு சொல்லி இருக்காரு. ஓம் சாந்தி.
हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं। हम जिरगा और जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं, घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं।
तबकाती तकसीम को भी ढाने वाले हैं। हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं, मेहनत कशों के राज को बनाने वाले हैं, हम इनकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म।